ஜாதி ஜாதிங்கிறியே, ஜாதியாடா உன்னை பெத்துச்சு.
மண்ணில் மலர்ந்த பொற்கொடி மலர்ந்த மகரந்த மணியில மரகத முடியாது.
ஃபர்ஸ்ட் டைம் யாழ்ப்பாணத்தில் வந்திருக்கேன்.
உங்களை எல்லாரையும் நான் எதிர்பார்க்கிறோம். எங்கள் கோயில் சார்பாக பெரியவள முருகன் கோயில் தேர் திருவிழா முன்னிட்டு
மிமிக்ரி இருக்குது, டான்ஸ் இருக்குது, பாட்டு இருக்குது.
அடக்கு முறைகளை உடைத்து இறந்து தலை நிமிந்து வாழ சில பெண்கள் பிறந்த கதை.
இங்க ஒரு காமெடி மட்டும் இங்க ஒரு போய் அங்க வர மாட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் ஏழைக்கு செருப்பா இருப்பேன்.
வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் சார் வந்தாங்க.
உடல் மண்ணுக்கு உயிர் கமலுக்கு இன்னைக்கு வரை நான் கொண்டாடுறேன்.
இசைக்கலைஞன் என் ஆசைகளாயிரம்.
ஹாய் செல்ல குட்டீஸ், நான் தான் Unkal Thuva. இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னா யாழ்ப்பாணத்தில் பலாலி ஏர்போர்ட்லாம் நிற்கிறோம். இங்கே என்னத்துக்கு நாங்கள் வந்தாங்கன்னா நாளைக்கு மிகப்பெரிய ஒரு இசை நிகழ்ச்சி ஒன்று நடக்க போகுது. அதுக்கு இந்தியாவிலேருந்து பிரபலமான பாடகர்கள், மற்றது காமெடி நடிகர் ரோபோ சங்கர், கிங்காங் அப்படி எல்லாருமே வந்திருக்காங்க. அதை தான் நீங்கள் இந்த வீடியோவோட பார்க்க போகிறீங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் மக்களே, நாங்கள் இப்போது பலாலி ஏர்போர்ட்டில் நிற்கிறோம். எங்களோட கோயில் பிரான்பற்று பண்டத்தரிப்பு பிரான்பற்று பெரியவள முருகன் கோயில் தேர் திருவிழா முன்னிட்டு நாளை நடக்க போகிற மெகா மியூசிக் ஷோவுக்கு பிரபல பாடகர்கள், ஆக்டர்ஸ் கல்பனா, இந்தியன் ஆர்டிஸ்ட் ரெண்டு மூணு எல்லாரும் 15 பேருக்கிட்ட வெளியிடம். நாளைக்கு உங்களை எல்லாரையும் நான் எதிர்பார்க்குறோம். எங்கள் கோயில் சார்பாக மாலை 7 மணிக்கு கலைமகள் வித்தியாலயத்தில் நடைபெறும் என்பதை அன்புடன் அறிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
பொறுங்க பொறுங்க. என்னென்ன இந்த இது போட போறீங்க? தம்ப்நெயில போட போறீங்க.
திடீரென்று வந்த
நீங்க எல்லாரும் என்னத்துக்கு இந்த கேப் வந்து?
நாங்க புட்டு பாட்டு பாடு.
புட்டு பாட்டு.
ப்ரோக்ராம் நடக்க போகுது. நான் அதுக்கு வரையில நான் யாழ்ப்பாணத்துக்கு வந்தேன். எப்படியும் அங்க இந்தியால இருந்தாலும் இங்க அம்மாட்ட சாப்பிட வந்துருவோம். நமக்கா
சூப்பர், வேற லெவல்.
உங்களோட பொடியல் மாதிரி இருக்குதோ போய் நின்று கதைக்கிறது.
எங்கட பொடியல் கதைக்க அது எங்களுக்கு ஒரு வித்தியாசமான உணர்வு உண்டு.
நன்றி நன்றி.
சந்தோஷமா?
என்ன 1 லட்சம் கொண்டு இல்ல கொண்டு தருவீங்க தருவீங்க என்னதான் தருவீங்க, தந்தோன்னு கொண்டு வாங்க. ஓகே நன்றி. வேற என்ன வேணும்?
வேற என்ன ஒரு பாட்டு ஒண்ணு வேணும்.
அடுத்து என்ன பிளான்? அடுத்த படம் இன்னொரு படம் சைன் பண்ணிருக்கிறேன். ஸோ ரெண்டாவது படம் ஷூட்டிங் பார்க்க போகுது. என்ன பாட்டு படிக்கிறது?
வீரத்தை பத்திய பாடி.
வீரம் விளையாடும் கரையில மண்டலம் கடலாடும் படை கொண்ட போர்வளம் தமிழ்தானே கர்ண கவச குண்டலம் தன்மானம் தவறாது கங்கிலும் அடக்கு முறைகளதை உடை திறந்து தலை நிமிந்து வாழ சில பெண்கள் பிறந்த கதை உனக்கு எனக்கும் என உயிரை கொடுத்து சில உறவு துணிந்து வந்து மண்ணில விழுந்த விதை தாகம் எடுத்து அந்த வானில் பறந்து அந்த வானம் வளர்ந்த கரை கால பிறந்த படை மண் என்னது கடை உன் என்னது கடை என் என்னது அந்த வீரம் விளைந்த படை மண்ணில் மலர்ந்த பொற்கொடி மலர்ந்த மகரந்த மணியில மரகத முடியாது முப்பாட்டன் ராவணன் பத்து தல ரத்தத்தில ஒரு பொற்கொடி மலர்ந்தது. நன்றி வணக்கம். எல்லாரும் சந்திக்கிறோம் அண்ணன். நன்றி.
பாய்.
பார்த்து போடணும் தம்னையில ஒருத்தர் வீட்டே.
பாருங்க, ரோபோ சங்கர் அண்ணா வாரர்.
வாங்க வாங்க.
நாளைக்கு ஒரு அற்புதமான பகடியான ஒரு நிகழ்ச்சி.
பகடியான
பகடி.
நமக்கு பகடி தானே என்ன?
பலமுறை இலங்கைக்கு வந்திருக்கிறேன், பகடியாக கதைச்சிருக்கிறேன்.
மிமிக்ரி இருக்குது, டான்ஸ் இருக்குது, பாட்டு இருக்குது,
மிமிக்ரி இருக்கு,
எல்லாம் இருக்கு.
ஸோ ஆடியன்ஸ் எல்லாருமே வந்து இந்த மாதிரி ஒரு
நீங்கள் என்டர்டெயின்மெண்ட் எல்லாருக்குமே தெரியும்.
நீண்ட இடைவெளிக்கு பிறகு வந்து நான் வந்து இங்கே யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கேன்.
ஓகே.
உலகம் ஃபுல்லாக நாங்கள் வந்து எங்களை மாதிரி தென்னிந்திய கலைஞர்கள் போகிறாங்க, அவங்களுக்கு நல்ல மரியாதை கிடைக்குதுன்னா அதுக்கு ஒரே ஒரு இலக்கு இலங்கை தமிழர்கள் மட்டும்தான். அவங்க இல்லைன்னா நான் எங்களால் ட்ராவல் பண்ணவே முடியாது. அதற்கு எப்போதும் தென்னிந்திய கலைஞர்கள் உங்களுக்கு வந்து கரம் சிரம் தாழ்த்தி மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
ஓகே, அப்படியே வாங்க. அங்கே அதில் அங்கே
எங்க அப்பா நாளைக்கு நாளைக்கு தெனாலி தெனாலி கமல்
நாளைக்கு வருவாங்க. குரல்
அப்படியே வாங்க. ரைத்தனா குடியில் வாங்க. ரைத்தனா குடியில்
இங்க நாளைக்கு வர மாட்டாங்க. இங்க ஒரு காமெடி மட்டும் இங்க ஒரு போய் அங்க வர மாட்டேன். நாளைக்கு தான் காமெடி.
தூக்கி அடிச்சிருவோம் பாத்துக்க. வேற வேறங்க என்னுடைய மிமிக்ரிக்கு வந்து நாங்கள் அடிமை.
எல்லாமே வந்திருக்கிறோம். ரசிகர்கள்லாம் இங்கே பயங்கரமாக இருப்பாங்க, ஏற்கனவே தெரியும். நான் வந்து கொழும்புல வந்து நிறைய நிகழ்ச்சிலாம் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட் டைமு யாழ்ப்பாணத்தில் வந்திருக்கேன். நாளைக்கு வந்து ப்ரோக்ராம் வந்து சூப்பராக எல்லாமே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் எல்லாமே கிளம்பும். ஓகேங்களா?
உண்மையில உங்க வீட்டில் ஒரு விசேஷம் நடந்தது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆமாம் ஆமாம். இப்போ ஜூலை 10ஆம் தேதி வந்து மகளுக்கு திருமணம் நடந்தது. அது வந்து எல்லாருமே வந்தாங்க. தமிழ்நாடு முதலமைச்சரும் வந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய அரசு தலைவர்கள், நடிகர்கள் எல்லாருமே வந்து வாழ்த்துனாங்க. அது எளிமையாக நடத்தலாம் தான் அது ஆரம்பிச்சு அது பார்த்திங்கன்னா அது வேறு மாதிரி ஆயிடுச்சு. உண்மையிலே சந்தோஷம்.
உங்கள் வீட்டுக்கு யார் யார் வந்து? உங்கள் வீட்டுக்கு யார் யார் வந்தது?
வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் சார் வந்தாங்க, அப்புறம் பாண்டியராஜ் சார் வந்தாங்க, மன்சூரியன் சார் வந்தாங்க. ஏன்னா அவங்க அன்றைக்கி வந்து ஷூட்டிங்கில் வர முடியாததால வீட்டுக்கு வந்து மணமக்களை வந்து வீட்டுக்கு வந்து வந்து வாழ்த்துனாங்க.
கூப்பிட்டு வாழ்த்துனது யாரு? கூப்பிட்டு வாழ்த்துனது யாரு? வீட்டுக்கு ஆஃபீஸ் கூப்பிட்டு வாழ்த்துனது மக்கள் செல்வன்.
ஆமாம், விஜய் சேதுபதி சார். விஜய் சேதுபதி சார் அவரும் வந்து தெலுங்கு படம் ஹைதராபாத்துக்கு வந்தார். அதுக்கப்புறம் வந்து அவங்க பிஏ வந்து ஃபோன் பண்ணி அவங்க வீட்டுக்கு வர வச்சு மணமக்களை வாழ்த்து பேசினாங்க.
நாளைக்கு எந்த மாதிரியான பெர்ஃபார்மன்ஸ் எதிர்பார்க்கலாம்?
நாளைக்கு வந்து டான்ஸு, காமெடி எல்லாமே அப்படி பண்ண போகிறோம். அது வந்து
செய்ய போறீங்க வேற லெவல்ல, வேற லெவல்ல இறங்கி செய்ய போறீங்க இப்ப.
ஆமாம், அப்போ பாருங்க, சொல்லக்கூடாது.
நீங்க இதானே ஃபர்ஸ்ட் டைம் பாருங்க இது?
ஆமாம்,
ஃபர்ஸ்ட் டைம். ஆமாம்.
ஈழத்தமிழர்கள் சம்பந்தமா என்ன நினைக்கிறீங்க?
என்ன சார்?
ஈழத்தமிழர்கள் தொடர்பாக
அது எப்பவுமே ரொம்ப ஆமாம், ஆமாம், நம்ம ரத்த உறவு தான்.
எல்லாமே நம்ம ரத்த உறவு தான். எல்லாமே நம்ம ரத்த உறவு.
அவங்க பேசுகிற அந்த தமிழே ரொம்ப இனிமையாக இருக்கும். அவங்க பழகுறதும் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
விஜயகாந்த் ஐயாவை மறக்க முடியாது. அவரை ஞாபகப்படுத்தும் முகமாக நீங்கள் அவற்றை டைலாக் அவற்றை மிமிக்ரி செய்கிறீங்க. அவரை குரல்ல ஒரு சில வரிகள் அவர் பேசின மாதிரி எங்களுக்கு பேசுகிறார்.
கேப்டன் ஐயா மாதிரி இனி ஒரு தமிழகத்தில் வேற எந்த ஒரு நடிகனுக்கும் அப்படி ஒரு கூட்டம் வராது.
நிச்சயம்.
அந்த மாதிரி 100வது படம் ஒரு நடிகனுக்கு ஓடியதென்றால் அது வந்து முதன் முதலாக புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு மட்டும்தான். அது ஒரு ஹிஸ்டரி. கேப்டன் பிரபாகரன் தமிழ் மொழியை தாண்டி பிற மொழியில் நடிக்காத ஒரே நடிகர் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் தான்.
உண்மை.
இன்னைக்கு அவருடைய இல்லம் வந்து அவருடைய ஆஃபீஸ் வந்து ஆலயமாக மாறி இருக்கு, மிகப்பெரிய லேண்ட்மார்க்காக மாறி இருக்குன்னா அது வந்து அவருடைய எண்ணம். புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு அப்புறம் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் தான். இனி எந்த நடிகனுக்கும் அப்படி ஒரு கூட்டம் வராது. நான் அவரோட பழகின நாட்கள் நிறைய, சாகும் தருவாயில் முதல் கூட கூட இருந்தேன். ஸோ அவருக்காக நீங்கள் சொன்னதுனால ஒரே ஒரு டைலாக்கு, ஜாதி ஜாதிங்கிறிய ஜாதியாடா உன்னை பெத்துச்சு உங்க அம்மாடா மடையா. என்னை பொறுத்த வரைக்கும் ஏழைக்கு செருப்பா இருப்பேன், எதிரிக்கு நெருப்பா இருப்பேன். கிரிக்கெட் கேப்டனுக்கும் புரட்சி கலைஞர் கேப்டனுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் தான்டா. மேட்சில் இருந்த கிரிக்கெட் கேப்டன், மக்கள் மூச்சில் இருந்த புரட்சி கலைஞர் கேப்டன்டா.
அருமை அருமை. இந்தியாவை கடந்து இலங்கையிலும் அவரை நாங்கள் நேசிக்கிறோம். கேப்டன் பிரபாகரன் என்ற அந்த படத்தை எங்களால் மறக்க முடியாது.
இப்போ ரீ ரிலீஸ் பண்ணாங்க, கொண்டாடணும் அவரை. ஸோ அந்த மாதிரி ஒரு அற்புதமான மனிதர். இன்னைக்கு வரையும் அந்த பகுதியில் போகிற யாராக இருந்தாலும் பசின்னு ஒருத்தர் வந்துட்டா இன்னைக்கு வரையும் 1000 2000 5000 பேருக்கு சாப்பாடு போயிட்டே இருக்கு. அதுக்கு அந்நியாருக்கும் அவங்க வாரிசு தம்பி சண்முக பாண்டியன் பிரபாகரன் அவர் அப்படியே ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ அந்த குடும்பத்தில் என்னையும் ஒரு அங்கமாக ஏற்றுக்கிட்டதுக்கு அந்நியாருக்கும் புரட்சி தலைவர் ஐயா அவர்களுக்கும் அந்த குடும்பத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. அவருடைய குரலையும் எங்களுக்கு இந்த இடத்துல பிரதிபலித்து காட்டியதற்கு நன்றி. ரொம்ப நன்றி.
மற்றதெல்லாம் நாளைக்கு நேரில் பார்க்கலாம்.
நன்றி.
ரோபோ சங்கரனா அந்த உங்களோட கையில உங்களோட கமல் சார் வந்து முத்தமிடுற மாதிரி ஒன்று இருந்துச்சு. இது இந்த ஒரு அனுபவத்தை கொஞ்சம்
இது வந்து எங்கள் அப்பா, அவருடைய தத்துப்பிள்ளை நான்.
சார்.
இந்த அளவுக்கு ஒரு ஆத்மார்த்தமான ஒரு முத்தம் வேற எந்த நடிகனுக்கும் கிடைச்சிருக்காது. இன்னைக்கு வரையும் நான் கொண்டாடுறேன், எப்பவும் கொண்டாடுவேன். உடல் மண்ணுக்கு, உயிர் கமலுக்கு.
நன்றி.
வணக்கம். யாழ்ப்பாண மக்களுக்கு என்னோட அன்பார்ந்த வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். சில வருடங்களுக்கு அப்புறமா இங்கே வந்து இசை நிகழ்ச்சிக்காக வந்திருக்கேன். யாழ்ப்பாண மக்களோட அன்புக்கு ஈடு இணையே கிடையாது. ரொம்ப ரொம்ப வருஷங்களுக்கு அப்புறம் வந்து இங்கே மக்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். ஏர்போர்ட்டில் ரிசீவ் பண்ணதுலேருந்தே இங்கே எக்கச்சக்கமான உற்சாகத்தை பார்க்க முடியுது. நாளைக்கு நிகழ்ச்சி வந்து அற்புதமாக வரப்போகுது. கண்டிப்பாக வந்து கலந்துக்கோங்க.
பாடகர் ஒரு பாட்டு, பாடகர் ஒரு பாட்டு, ஒரு லைன் பாட்டு.
பாட்டா? ஓகே. மடை திறந்து தாவும் நதி அலை நான், மனம் திறந்து கூவும் இசை குயில் நான், இசைக்கலைஞன் என் ஆசைகள் ஆயிரம் நினைத்தது பலித்தது. ஓ லல்லல்லல்லா லல்லலலலலலா லலலலலலா லலலலலலலா.
சூப்பரா.
Thank you.